Welcome to Arjan Art and Craft. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது மார்க்கெட் சைஸ் பேஸ்கெட் வந்து கலர்ஃபுல்லாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் ரொம்ப சிம்பிளான நார்மல் not use பண்ணி எப்படி பின்னுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கூடைக்கு லாக் ஹேண்டில் வந்து சிம்பிளாக எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பிக்னஸ் கூட கூடைக்கு ஹேண்டில் போட தெரியாதவங்க கூட இந்த ஹேண்டில் வந்து போட்டுடலாம். வாங்க எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம். ரெட் கலர்ல 8 அடியில 12 ஒயர் கட் பண்ணிக்கோங்க. சாண்டில் கலர்ல 8 அடியில 8 ஒயர் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கிரீன் கலர்ல 8 அடியில 8 ஒயர் கட் பண்ணிக்கோங்க. மொத்தம் 28 ஒயர் வந்து நம்ம கட் பண்ணணும். ரெட்ல மட்டும் 12 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். சாண்டில்லையும் கிரீன்லையும் 8 8 ஒயர் கட் பண்ணா போதும் 8 அடி. இல்லை இப்போ நம்ம எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம். ரோலோட இருக்க ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன். கிரீன் கலர்ல இருக்கிற ஒயர் ஸ்கேலில் மெஷர் பண்ணிட்டு 3 அடிக்கு சைடு வால் போடுறதுக்காக அளந்து விட்டுக்கலாம். நான் வந்து இன்ச் டேப்பில் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஸ்கேலில் மெஷர் பண்ணி இந்த மாதிரி அளந்து விட்டுக்கோங்க. 3 அடிக்கு வந்து மெஷர் பண்ணி அளந்து விட்டுக்கிறோம். இன்ச் டேப்பில் வந்து 36 42 இன்ச் அளவுக்கு நான் வந்து அளந்து விட்டுக்க போகிறேன். 36 3 அடி, 42 3 அடி அளவுக்கு மடிச்சுட்டு இப்போ நம்ம ரோலோட இருக்கிறது வந்து ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற மாதிரியும் அளந்து விட்டது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற மாதிரியும் வச்சுட்டு ரெட் கலரில் 4 ஒயர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒயர் எடுத்து சரிசமமாக மடிச்சுட்டு ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணுறேன். ரெட் கலர் ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணுறேன். சரிசமமாக மடிச்சுட்டு நார்மல் not போடுறேன். நார்மல் not போட்டு நாட்டை வந்து டைட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப் அண்ட் டவுன் பார்த்துக்கணும். ஒயர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அப் அண்ட் டவுன் பார்த்துக்கோங்க. ஒயர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒயர் எப்பயுமே அப் அண்ட் டவுன் பார்ப்போம் இல்லையா, இந்த ஒரு வரிசைக்கு மட்டும் பார்க்கணும். அப்போ தான் கூட வந்து மேலே கரெக்டாக வரும். கரெக்டாக இருக்குது. இப்போது மறுபடியும் ரெட் கலரில் இன்னொரு ஒயரை சரிசமமாக அடிச்சுட்டு ரன்னிங் ஒயர் மேலே போட்டுட்டு பள்ளமாக இருக்க பக்கத்தை மேலே எடுத்து வச்சு ரெட் கலரில் இருக்க பள்ளமாக இருக்க பக்கத்தை எடுத்து ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ளே விட்டு நாட் போட்டு நாட்டை டைட் பண்ணிவிட்டு ஒயர் சேர்த்துட்டு அப் அண்ட் டவுன் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் இருக்குது. பெருசாக இருக்க பக்கத்தை மேலே தள்ளி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி இன்னும் 2 ஒயர் ரெட் கலரில் ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ நான் ரெட் கலரில் 4 ஒயர் ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து சாண்டில் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். சரிசமமாக மடிச்சுட்டு இந்த சாண்டில் கலர் ஒயரை ரன்னிங் ஒயர் மேலே வச்சு 4 ஒயர் வந்து சாண்டில் கலரில் ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ஒயரில் ஒரு ஒரு கலராக ரன்னிங் ஒயரில் 4 4 ஒயராக ஜாயின் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம சாண்டில் கலர் ஒயர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது அப் அண்ட் டவுன் இருக்கான்னு செக் பண்ணுறோம். அப் அண்ட் டவுன் இருக்குது, பெருசாக இருக்க பக்கத்தை தள்ளிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சாண்டில் கலரில் 4 ஒயர் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரன்னிங் ஒயரில் ரெட்டில் 4, சாண்டிலில் 4, அதுக்கடுத்து க்ரீனில் 4 ஒயர் ஜாயின் பண்ண போகிறோம். சரிசமமாக ஒயரை மடிச்சுட்டு ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணுங்க. ஒரு வரிசைக்கு மட்டும் நம்ம ஒயர் ஜாயின் பண்ணிட்டு அப் அண்ட் டவுன் இருக்கான்னு செக் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் மேலே பேஸ்கெட் வந்து மேலே சின்னதாகவும் ஒரு பக்கம் பெருசாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா அப் அண்ட் டவுன் செக் பண்ணால் தான் கரெக்டாக வரும். இப்போ நான் இதே மாதிரி ரன்னிங் ஒயரில் ரெட்டு, சாண்டில், க்ரீனு அப்படின்னு 4 4 ஒயராக ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ரெட் கலரில் 4 ஒயர், சாண்டிலில் 4 ஒயர், க்ரீனில் 4 ஒயர், திருப்பி ரெட்டு, சாண்டில், க்ரீனு, அதுக்கப்புறம் ரெட்டு. மொத்தம் நம்ம கட் பண்ண ஒயரை இந்த மாதிரி ஆர்டரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு சைடு விட்டோம் இல்லையா, 3 அடிக்கு ஒயர், அந்த ஒயரை அளந்து மறுபடி ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கலாம். சைட் வால் போடுறதுக்காக நம்ம இந்த மாதிரி அளந்து கட் பண்ணணும். பிக்னஸ்க்கு டவுட் வரக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். கூட போட தெரிஞ்சவங்களா இருந்தால் நீங்கள் வந்து பேஸ் போட்டுடுங்க இந்த மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு. இப்போ மறுபடியும் ரோலோடு இருக்க ரன்னிங் ஒயர் க்ரீன் கலர் தான் எடுத்திருக்கேன். சைடு விட்ட ஒயரை மெஷர் பண்ணி விட்டுட்டு இப்போது சென்டர் லைனுக்கு மேலே ஒரு லைன் வந்து ரெட் க்ரீன் கலர் ஒயரை வச்சு பின்னிக்க போகிறோம். இந்த மாதிரி மடிச்சுட்டு நாட் வந்து போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு சைட் வாலில் விட்டோம் இல்லையா, அந்த ஒயருமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. மேலே சைட் வாலில் வளர்க்குறப்ப ஒயர் பத்தாமல் போயிடும், கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 3 அடிக்கு விட்ட ஒயர் வந்து அளந்து விட்டுருக்கோமா, கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த ஒயரை பிடிச்சி நாட் போட்டுகிட்டே வாங்க. நம்ம வந்து இப்போ புதுசாக கேக் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ப்ரௌனிஸ் வந்து ஆல் ஓவர் Tamil Nadu ஃபுல்லாக வந்து கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக மேக் பண்ணிவிட்டு 1 இயர் பேபிலேருந்து இந்த ப்ரௌனி வந்து சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்கெல்லாம் ப்ரௌனி தேவைப்படுதோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த எண்டு வரைக்கும் இந்த ரன்னிங் ஒயரை வச்சு பின்னிட்டு நம்ம வந்து அடுத்த லைன் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். ரெண்டாவது லைன் வந்து இந்த எண்டு வரைக்கும் ரன்னிங் ஒயரை வச்சு பின்னிட்டு சைடு வாலில் விட்டோம் இல்லையா, சைடு விட்ட ஒயரை மெஷர் பண்ணி ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அளந்து கட் பண்ணிட்டு நம்ம இப்போ சென்டரில் போட்டோம் இல்லையா, அந்த லைன் தான் வந்து சென்டர் லைனு, அதை வந்து அடையாளப்படுத்திக்கலாம். சென்டர் லைனை அடையாளப்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்ட லைன் வந்து சென்டர் லைனு, அதை வந்து நாட் போட்டு வச்சுக்கிறேன். இந்த பக்கமும் சென்டரை அடையாளப்படுத்திக்கிறேன். படுத்திட்டு இப்போ இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரை வச்சு இந்த பக்கம் திருப்பி நம்ம பின்ன போகிறோம். சென்டரில் ஒரு லைன், மேலே ஒரு லைன், கீழே ஒரு லைன், மொத்தம் 3 லைன் வந்து க்ரீன் கலரில் பின்னணும். அதுக்காக இந்த மாதிரி பின்னிக்கலாம். சைடு விட்ட ஒயரை மெஷர் பண்ணி இந்த பக்கம் திருப்பினதுக்கப்புறம் திருப்பிட்டு ரன்னிங் ஒயரை மடக்குங்க. மேலே இருக்க ஒயரை எடுத்து மேலே சுற்றிட்டு பள்ளமாக இருக்க ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயர் லுக்கில் விட்டு நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டதுக்கப்புறம் சைடு விட்ட ஒயர் வந்து கரெக்டாக விட்டுருக்கோமா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஸ் போடுற வரைக்கும் நம்ம செக் பண்ணிட்டு தான் இருக்கணும். ஒயர் கரெக்டாக விட்டுருக்கோமான்னு. கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, பரவாயில்ல, இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரன்னிங் ஒயரை வச்சு இன்னொரு லைன் போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து எப்படி பின்ன போகிறேன் அப்படின்னா, இந்த சாண்டல் கலர் ஒயரை கொடுத்து சேம் அதே மாதிரி அளந்து விட்டுட்டு 3 லைன் வந்து மேலே பின்னிக்க போகிறேன், கீழே 3 லைன் வந்து பின்னிக்க போகிறேன். இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கம் திருப்பி பின்னிக்க போகிறேன். மொத்தம் 9 லைன் வந்து பேஸ் வந்து போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ காமிச்சேன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும். நான் வந்து பேஸ் போட்டுட்டேன். சென்டரில் மட்டும் நம்ம வந்து 3 லைன் வந்து ரெட் க்ரீன் கலரில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மேலே சாண்டிலில் 3 லைன், அதுக்கப்புறம் கீழே 3 லைன் போட்டு மொத்தம் 9 லைன் வந்து பேஸ் போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து பேஸ் போட்டு முடிச்சிட்டோம். சென்டர் அடையாளப்படுத்தியிருந்தோம் இல்லையா, அந்த நாட்டை வந்து கலட்டிக்கிறேன். கலட்டிட்டு நம்ம வந்து மேலே எப்படி கூடையை வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ க்ரோலோட இருக்க க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு எங்கேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். நார்மல் not தான் போட போகிறோம், அதனால் எங்கேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். 2 இன்ச்சுக்கு ஒயர் விட்டுக்கோங்க. ஒயரை விட்டுட்டு நார்மல் not loop create பண்ணிக்கோங்க. ரன்னிங் ஒயரில் க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்திருக்கேன். இந்த இடத்துல ஒயரை எடுத்து மேலே சுற்றிட்டு லூப் கிரியேட் பண்ணதில் பள்ளமாக இருக்க பக்கத்தை எடுத்து ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ளே விட்டு நாட் போட்டுக்கிறேன். சொருகிற அளவுக்கு ஒயர் விட்டுட்டு நீங்கள் நாட் போடுங்க. இந்த மாதிரி சொருகிற அளவுக்கு விட்டுட்டு நம்ம நாட் போட்டுக்கலாம். கொஞ்சமாக விட்டால் போதும், நம்ம வந்து பேஸில் சொருகிடலாம் இந்த ஒயரை. இப்போ ரன்னிங் ஒயரை மடித்து அடுத்தடுத்த ஒயரை பிடிச்சு நாட் போட்டுக்கிட்டே வாங்க. கார்னர் எப்படி டேர்ன் பண்ணுறது, ரொம்ப சிம்பிளான கார்னர் வந்து டேர்ன் பண்ணிடலாம். நார்மல் not use பண்ணி போடுறதுனால பிக்னஸும் ஈஸியாக பின்னுற மாதிரி தான் இந்த பேஸ்கெட்டை வந்து மேக் பண்ண போகிறோம். அடுத்தடுத்த ஒயரை பிடிச்சு ரன்னிங் ஒயரை வச்சு நாட் போட்டுக்கிட்டே வரலாம். கார்னர் எப்படி டேர்ன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். நாட்டை வந்து டைட் பண்ணிட்டு நீங்கள் அடுத்தடுத்து நாட் போட்டுட்டே வாங்க. இந்த எண்டு வரைக்கும் இந்த ரன்னிங் ஒயரை வச்சு பின்னிட்டு கார்னர் எப்படி டேர்ன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த லைன் ஃபுல்லாக போட்டு கொண்டு வந்துட்டோம். ஒரு நாட்டும் மிஸ் பண்ணாமல் போட்டிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு சைடு வால் போடுறதுக்காக ஒயர் விட்டோம் இல்லையா, அந்த ஒயரையும் சேர்த்து சுத்து ஃபுல்லாக எந்த ஒயரையும் மிஸ் பண்ணாமல் நம்ம நாட் போட்டோம்னாலே கார்னர் வந்து ஈஸியாக டேர்ன் ஆகிடும். ஃபர்ஸ்ட் கார்னர் வந்து டேர்ன் பண்ணுறோம். நாட் வந்து போட்டுக்கோங்க.
நாட் போட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து சைடு வாலில் இருக்க ஒயரை பிடிச்சி ஃபஸ்ட்டு not போட்டோடனே முக்கோணம் ஷேப்பில் நாட்டோட ஹோல் வந்து கிடச்சிருக்கும். ஃபஸ்ட்டு கார்னர் வந்து டேர்ன் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து மறுபடியும் ரன்னிங் ஒயரை மடக்குங்க. ஒரு ஒயரையும் மிஸ் பண்ணாமல் சுற்றுல எல்லா ஒயரையும் பிடிச்சி நாட் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நம்ம மேலே கூட எப்படி வளர்க்குறது சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிக்னஸ்க்காக தான் இந்த மெத்தட் வந்து சொல்கிறேன். கூட பின்ன தெரிஞ்சவங்களா இருந்தால் இந்த கலரும் மெஷர்மெண்ட்டும் தெரிஞ்சால் போதும், அவங்க ஈஸியாக பின்னிடுவாங்க. அடுத்தடுத்த ஒயரை பிடிச்சி நாட் போட்டுகிட்டே வாங்க. இப்போ நம்ம அடுத்தடுத்த ஒயரை பிடிச்சி நாட் போட்டுக்கிட்டே வரலாம். ஒரு ஒயரையும் மிஸ் பண்ணாமல் போட்டுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு கார்னர் டேர்ன் பண்ணதுக்கப்புறமே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். பிக்னஸாக இருந்தீங்க அப்படின்னா சிம்பிளான மெத்தட் தான். இப்போ நம்ம இந்த கார்னரையும் டேர்ன் பண்ணணும், செகண்ட் கார்னர். அதுக்கப்புறம் தேர்ட் கார்னர் டேர்ன் பண்ணணும், ஃபோர்த் கார்னர் டேர்ன் பண்ணணும். இந்த வரிசை ஃபுல்லாக பின்னுறதை நான் காமிச்சேன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும். அதனால நான் ஒரு வரிசை ஃபுல்லாக பின்னிட்டு காமிக்கிறேன். இப்போ 4 கார்னரையும் டேர்ன் பண்ணிட்டோம். டேர்ன் பண்ணதுக்கப்புறம் ஒரு லைன் வந்து வளர்ந்துருக்கும் கூடையில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 4 கார்னரையும் டேர்ன் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு பின்னி கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த ஜாயிண்ட்டும் இந்த ஒயருக்கும் ஜாயிண்ட் இல்லாமல் இருக்குது பாருங்க. ரன்னிங் ஒயருக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண நாட்டுக்கும் ஜாயிண்ட் இல்லாமல் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு வந்து போடணும். ஏணிப்படி முடிச்சு எதுக்காக போடுறோம்னா நம்ம எங்கே ஆரம்பித்தோம் எங்கே முடித்தோம்னு தெரியாமல் இருக்கிறதுக்காக போடுறோம். ரன்னிங் ஒயரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் லூப் கிரியேட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்ட நாட்டில் வந்து மேலே லூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்படி உள்ளே விட்டுட்டு இந்த லூப்பில் விட்டுட்டு ஃபஸ்ட்டு போட்ட நாட்டில் மேல் பக்கமாக போகிற ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ளே விட்டு நாட்டை வந்து டைட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் போட்ட நாட்டில் இருக்க ஒயரை மேல் பக்கமாக பிடிச்சி இழுங்க, அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை பிடிச்சி இழுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே ஆரம்பித்தோம் எங்கே முடித்தோன்னே தெரியல. ஏணிப்படி முடிச்சு வந்து ஈஸியாக போட்டுட்டோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு 2 இன்ச்சுக்கு ஒயர் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஒயரை வந்து பேஸில் சொருகி விட்டுடலாம். அப்பப்போ சொருகிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம கூட மிடிச்சதுக்கப்புறம் திருப்பி நம்ம கூடையை திருப்பும் போதோ சரி, இல்லைன்னா நம்ம வந்து அப்படியே கையை உள்ளே விட்டு சொருகும் போதோ ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் சொருகி விட்டுக்கிறேன். சொருகுனதுக்கப்புறம் இப்போ ரன்னிங் ஒயரை ஏணிப்படி முடிச்சு போட்டோம் இல்லையா, அந்த நாட்டை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஒயர் ஏணிப்படி முடிச்சு போட்ட நாட்டு. அந்த ரன்னிங் ஒயரை வெளியே எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஒயரை பிடிச்சு ரன்னிங் ஒயரை மடக்குங்க. பக்கத்தில் இருக்க ஒயரை எடுத்து மேலே சுற்றிட்டு பள்ளமாக இருக்க பக்கத்தை எடுத்து வச்சு ரன்னிங் ஒயர் லுக்குள்ளே இந்த ஒயரை விட்டு நாட் போட்டுடுங்க. நாட் போட்டுட்டு நான் இப்போ வந்து க்ரீன் கலர் ஒயரை வச்சு 3 லைன் வந்து பின்ன போகிறேன். ஒவ்வொரு லைனுக்கும் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் பின்ன போகிறேன். அப்போ தான் எங்கே ஆரம்பித்தோம் எங்கே முடித்தோன்னு தெரியாது. மேலே வளர்க்கும் போது ஃபினிஷிங்கில் ஒரே லெவலாக பேஸ்கெட் வந்து கிடைக்கும். நான் வந்து இப்போ க்ரீன் கலரில் 3 லைன் 3 சுற்று 3 லைன் போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் 3 லைன் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். 3 லைன் தான் போட்டிருக்கேன் க்ரீன் கலரில். க்ரீன் கலர் ஒயர் வந்து ரொம்ப கனமாக இருக்குது, கை ரொம்ப வலிக்குது. அதனால் 3 லைன் போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த கட் பண்ண ஒயரை வந்து உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுக்க போகிறேன். இதுக்கப்புறம் நம்ம சாண்டில் கலர் ஒயர் கொடுத்து பின்ன போகிறோம். அதனால ஒயரை வந்து சொருகி விட்டுக்கோங்க. அப்பப்போ சொருகி விட்டுடுங்க. இந்த மாதிரி வரிசையாக ஒயரை வந்து சொருகிட்டு 3 லைன் போட்டதுக்கப்புறம் சாண்டில் கலர் ஒயர் எடுத்து நான் வந்து எங்கேருந்து வேணாலும் ஆரம்பிச்சுக்கோங்க. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அங்கனக்குள்ளே இல்லாமல் கொஞ்சம் தள்ளி ஆரம்பிச்சுக்கிறேன். 2 இன்ச் ஒயர் விட்டுட்டு சாண்டில் கலர் ஒயரை வச்சு நாட் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். நாட் போட்டுட்டு நாட்டை வந்து டைட் பண்ணிக்கோங்க. நம்ம பேஸில் வந்து சாண்டில் கலரில் 4 4 ஒயராக போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மெத்தடில் வந்து மேலே 4 4 ஒயராக கொடுத்து ரன்னிங் ஒயரை கலர் கலராக மாற்றி மாற்றி கொடுத்து வந்து பின்ன போகிறேன். 4 4 வருஷம் வந்து பின்னிக்க போகிறேன். ரன்னிங் ஒயரை பிடிச்சு நாட் போட்டுக்கிட்டே வாங்க. சாண்டில் கலரில் 4 ஒயர் பின்ன போகிறேன், 4 லைன் பின்ன போகிறேன். அதுக்கு அடுத்து வந்து ரெட் கலரில் 4 லைன் பின்ன போகிறேன். திருப்பி சாண்டில் கலரில் 4 லைன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி மேலே வந்து கொடுக்க போகிறேன். சாண்டிலில் 4 லைனு, ரெட்டில் 4 லைன், திருப்பி க்ரீனில் 4 லைன், சாண்டிலில் 4 லைன். இந்த மாதிரி நான் வந்து வரிசையாக பின்னிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் ஓரளவுக்கு பின்னிட்டேன். பின்னினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். 4 4 லைனாக வந்து நீங்கள் கலர் கலராக அந்த ஒயரை கொடுத்து மாற்றி மாற்றி பின்னிக்கோங்க. க்ரீனில் மட்டும் 3 லைன் போட்டிருக்கேன், சாண்டிலில் 4 லைனு, ரெட்டில் 4 லைனு, திருப்பி சாண்டிலில் 4, க்ரீனில் 4, ரெட்டில் 4, இந்த மாதிரி வரிசையாக பின்னிருக்கேன். மொத்தம் வந்து 28 லைன் வந்து பின்னிருக்கோம். ஒவ்வொரு கலர்லையும் 4 4 வரிசை போட்டு பின்னி ஃபினிஷ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு வரிசையை மடக்கி சொருக போகிறோம். எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
என்ன ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணி வைக்கிறேன். இல்லைனா நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த டவுட்க்கு பதில் வந்து சொல்கிறேன். இப்போ எப்படி மடித்து சொருகிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒயரை பிடிச்சுக்கோங்க. 1 2 3. மூணாவது நாட்டில் இந்த மாதிரி சொருகிக்கோங்க. நான் ஒரு 2 ஒயர் சொருகி காட்டுறேன். எல்லா ஒயரையும் சொருகணும்னா வீடியோ வந்து லென்த் ஆகிடும். இந்த மாதிரி வரிசையாக சொருகிக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் இருக்கிற ஒயர் எடுத்து மூணாவது நாட்டில் ஒரு வரிசையை மடக்கி சொருகணும். நீங்கள் ஒயரை இழுத்தீங்கன்னா ஒரு வரிசை வந்து மடங்கி வந்துடும். எல்லா பக்கமும் சொருகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் எல்லா பக்கமும் சொருகுனதுக்கப்புறம் கூட ரொம்ப சூப்பராக ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லான பேஸ்கெட் வந்து நார்மல் not use பண்ணி பிகினர்ஸ்க்காக நம்ம இந்த பேஸ்கெட்டை வந்து மேக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த கூடைக்கு ஹேண்டில் போட தெரியாது, கூடை போட தெரியும் சிஸ்டர், ஹேண்டில் போட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த லாக் ஹேண்டில் வந்து போட்டு காமிக்க போகிறேன். டேப் யூஸ் பண்ணி நான் வந்து இன்னைக்கு ஹேண்டில் யூஸ் பண்ண போகிறேன். அதாவது பட்டை கூடைக்கு போடுவோம் இல்லையா பட்டை, அதை வச்சு நான் வந்து ஹேண்டில் போட போகிறேன். ஹேண்டில் வந்து தின்னா தெரியணும், நல்லா பட்டையா தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த ஹேண்டில் வந்து மேக் பண்றேன். உங்ககிட்ட இந்த மாதிரி பட்டை இல்லைன்னா நீங்க ஒயர் வந்து 5.5 அடியில 3 ஒயர் கட் பண்ணிட்டு நான் கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 5.5 அடியில டேப் வந்து 2 டேப் கட் பண்ணி வச்சிருக்கேன். கூடைக்கு சென்டர் பார்த்துக்கலாம். கூடைக்கு எப்படி சென்டர் பார்க்கணும்னா இந்த ரெட்டு 4, இந்த சாண்டலும் சாண்டலும் 4, இந்த 3 லைனு இந்த நடுவில் வருது இல்லையா, இந்த 3 வருஷம் வந்து கலர் வந்து சென்டரு. இப்போ இந்த பட்டையில ஒரு பக்கம் இந்த முடிச்சுட்டு இந்த இடத்துல 4வது நாட் கீழே இருந்து நான் இந்த பட்டையை வந்து கொடுத்து உள் பக்கமாக கொடுத்து வெளி பக்கமாக எடுத்துக்கிறேன். நம்ம எப்பயும் ஹேண்டில் போடுறப்ப ஒரு பக்கம் கொடுத்து வெளி பக்கமாக எடுப்போம். ஆனால் இந்த லாக் ஹேண்டிலுக்கு வந்து இந்த மாதிரி தான் கொடுக்கணும். இந்த மாதிரி பட்டை கொடுத்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வைக்கிறது எப்படி வைக்கிறேன்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த மாதிரி கொடுத்துட்டு இன்னொரு பக்கமும் நம்ம சென்டர் பார்த்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பக்கத்தில் அதே லைனில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல நம்ம வந்து ஒயரை கொடுக்கணும். மேலே இந்த இடத்துல நான் இந்த டேப் இன்னொரு முனையை பிடிச்சி கொஞ்சம் மடக்கிட்டு கொடுங்க. ஏன்னா நம்ம பட்டையாக இருக்கு இல்லையா, அதனால கொடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொடுத்துட்டு உங்ககிட்ட நூல் இருந்தால் அப்படியே இப்படி வச்சு உங்களுக்கு எவ்வளோ தூரம் ஹேண்டில் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இப்படி வச்சு கட்டிக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு ஸ்டாப்லர் போட்டு ஸ்டாப் பண்ண போகிறேன். என்கிட்ட நூல் வந்து இல்லாததுனால நான் வந்து ஸ்டாப்லர் போட்டு அடிச்சுக்க போகிறேன், பின் பண்ணிக்க போகிறேன். அதே மாதிரி இந்த பக்கமும் வச்சு பின் பண்ணிக்க போகிறேன். நூல் கொடுத்து கட்டிக்கோங்க. பிக்னஸாக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட துணி தைக்கிற நூல் இருக்கும் இல்லையா, அந்த நூல் கொடுத்து கட்டிக்கோங்க. இந்த இடம் மட்டும் விட்டுட்டு இந்த இடத்துல நான் ஸ்டாப் பண்ணுறேன் பாருங்க. இந்த இடத்துல இருந்து நூலை கொடுத்து அப்படியே சுற்றிக்கோங்க.
ஒரே ஒரு பட்டை தான் கொடுத்துருக்கேன். ஆனால் இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ஹேண்டில் பட்டை வந்து இன்னும் 2-3 பட்டை ஒயர் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப கனமாயிடும், பேஸ்கெட் வெயிட்டாக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பக்கமும் கரெக்டாக அந்த அளவு வச்சு ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஹேண்டிலை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதே ஹேண்டில் அளவுக்கு இன்னொரு பட்டை 5.5 அடிக்கு கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் வச்சு இன்னொரு சைடும் செட் பண்ணிக்கோங்க. இந்த பின்னை வந்து மடக்கி விட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம பின்னும் போது கையில் குத்திடும். ஒரு பக்கம் செட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் இந்த பட்டையை கொடுத்து கரெக்டாக சென்டர் பார்த்துட்டு எந்த இடத்துல வரணுமோ அந்த இடத்துல வச்சு சேம் அதே மெத்தடில் இந்த பட்டையை வச்சு செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம லாக் கைப்பிடி போடுறதுனால ஹேண்டில் வந்து வித்தியாசமாக வந்துடும். அப்பப்போ நீங்கள் போட்டிங்கன்னா அது வரக்கூடாதுன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டே பட்டையை வந்து கொடுத்து அதே மாதிரி ஒயராக இருந்தாலும் சரி சேம் இதே மெத்தடில் வந்து ரெண்டையும் செட் பண்ணிவிட்டு ஹேண்டில் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து 8.5 அடியில் 2 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெட் கலரில். நீங்கள் 3 ஒயர் கூட கொடுத்து பின்னிக்கலாம். நான் 2 ஒயர் தான் எடுத்திருக்கேன். 8 அடியில் ஒரு பக்கத்தில் போடுறதுக்காக 8 அடியில் 2 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அந்த லாக்கோட அந்த ஹேண்டிலோட இதில் வந்து விட்டுட்டு நம்ம எப்பயும் சரிசமமாக ஒயர் எடுப்போம். ஆனால் இதில் உள்ளே விட்டுட்டு சரிசமமாக எடுத்துக்கோங்க. நான் எப்படி எடுக்கிறேன்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ நம்ம பின்ன ஸ்டார்ட் பண்ணலாம். ஒயர் சரிசமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நாட்டோட ஹோலில் விட்டுட்டு செக் பண்ணிக்கிட்டேன். செக் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரண்ட் பக்கம் இருக்கு இல்லையா, இந்த ஒயரை மட்டும் அந்த கையில் அந்த ஒயரை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க, அளவு மாறிடும். அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். லெஃப்ட் ஹேண்ட் கையில் அதை பிடிச்சிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் வெளியே பக்கமாக இருக்கிற ஒயரை இந்த ஸ்டாப் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டாப்பில் விட்டு எடுத்துக்கிறேன். ரொம்பவே சிம்பிளாக தான் நம்ம இந்த லாக் ஹேண்டில் வந்து போட போகிறோம். அதுவும் பட்டையாக தெரியணும், ஹேண்டில் வந்து நல்லா கனமாக ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பேஸ்கெட் வந்து மேக் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விட்டு விட்டு சுற்றிக்கோங்க. அந்த ஸ்டாப் தெரியாத அளவுக்கு நம்ம இந்த 2 ஒயர் வெளியில் இருக்கிற 2 ஒயரை வச்சு சுற்றி சுற்றி எடுத்துக்க போகிறோம். நான் எப்படி எடுக்கிறேன்றதை பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்படி சுற்றிட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இப்படி வச்சு கிளிப் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுட்டு ஒயர் நகலாமல் இருக்கிறதுக்காக கிளிப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கிளிப் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒயரும் நகலாது, அளவும் மாறாது. இப்போ பின் பக்கமாக திருப்பிட்டு பின் பக்கமாக இருக்கு இல்லையா இந்த 2 ஒயரு, இந்த 2 ஒயரை வச்சு உள்ளே இருக்க ஸ்டாப்பை வந்து சுத்த போகிறோம். இந்த மாதிரி சுற்றுங்க.
அப்படியே ஸ்டாப் தெரியாத அளவுக்கு நான் சுற்றிக்கிறேன். நம்ம வெளியே எப்படி சுற்றினோமோ சேம் அதே மாதிரி உள்ளே இருக்கிற ஒயரை வச்சு உள்ளே சுற்றுறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஈஸியாக புரிஞ்சு போடுங்க. அப்படி உங்களுக்கு புரியலன்னா வீடியோவை ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து ஓட்டிட்டு பாருங்க, அப்போதான் உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். ஒயர் திரும்பி இருந்தால் சரி பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம உள்ளே விட்டு சுற்றி சுற்றி எடுக்கிறப்போ ஒயர் திரும்பிடுது, அதனால தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஒயர் இன்ட்டு மாதிரி வந்துருச்சு பாருங்க. இப்போ இதை அப்படியே இந்த பக்கம் திருப்பிக்கலாம். கிளிப்பை அவுத்துட்டேன். திருப்பிட்டு இப்போ நம்ம வந்து பின்ன ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டு பக்கமும் சுற்றி பின்னிட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் ஒயர் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி வந்து போடலாம். இந்த இடத்துல ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஒயரை லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு ஒயருக்கு நடுவில் விட்டு கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க முதல் ஒயர் எடுத்து ரைட் ஹேண்ட் சைடில் ரெண்டு ஒயருக்கும் நடுவில் விட்டு கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற முதல் ஒயர் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க ரெண்டு ஒயருக்கு நடுவில் விட்டு சுற்றி கொண்டு வந்துடுங்க. டைட்டாக டைட்டாக பிடிச்சி போட்டுகிட்டே வாங்க. ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி மெத்தட் தான், ரொம்ப சிம்பிளாக இந்த பட்டையை சுற்றிட்டு அப்படியே ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி பின்னிட்டே வாங்க. ரொம்ப ஈஸியான ஹேண்டில் தான், பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணுற அளவுக்கு லாக் ஹேண்டில். ஹேண்டில் என்ன தான் ஆனாலும் பிரிஞ்சே வராது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஹேண்டில். பிரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிக்க வேணாம். நம்ம அதுக்கு பட்டைக்கு மேலே வந்து ஒயர் கொடுத்து பின்னிட்டு வரோம். அப்புறம் நம்ம ஹேண்டில் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இந்த மாதிரி கொடுத்து பின்னுங்க. இதிலே நீங்கள் ஒயர் உள்ளே கொடுத்து பின்னுறதா இருந்தால் ஒயரை வந்து கட்டிடுங்க. 15 அடிக்கு ஒயர் எடுத்துட்டு உள்ளே இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றி கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மெத்தட் புரியல அப்படின்னா 3 ஒயர் வந்து 5.5 அடியில் 5.5 அடியில் எடுத்துட்டு சுற்றி கட்டிட்டு இந்த எண்டு வரைக்கும் நான் பின்னிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி இந்த எண்டு வரைக்கும் பின்னி கொண்டு வந்துட்டோம். இப்போ இன்னும் ரெண்டு பின்னல் வந்து பின்னிக்கிறேன். இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக ஸ்டாப் தெரியுது இல்லையா, அதுக்காக பின்னிக்கிறேன். இந்த பக்கம் அந்த பக்கம் பின்னிக்கோங்க. கேர்ஃபுல்லாக பின்னுங்க. நான் வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணியிருக்கேன். பின்னும்போது கையில் குத்திடும். நீங்கள் ஒரு நூல் கட்டியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. இந்த பக்கம் இருக்கிற ஒயரை பின்பக்கமாகவும் பின்பக்கமாக இருக்கிற ஒயரை முன்பக்கமாகவும் கொண்டு வந்துட்டு நம்ம இந்த ஸ்டாப்பை வந்து மறைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பின்பக்கமாக இருக்கிற ஒயரை கொண்டு வந்துட்டு இந்த ஸ்டாப் கிட்ட வச்சுட்டு டைட்டாக பிடிச்சிட்டு அந்த பக்கம் எப்படி இந்த ஸ்டாப் தெரியாத அளவுக்கு நம்ம சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்தோமோ சேம் அதே மெத்தடில் சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வர போகிறோம்.
ஒயர் வந்து அப்பப்போ திரும்பிக்கும். அதை வந்து சரி பண்ணிட்டு லெஃப்ட் கையில் அந்த ஒயரை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் சுற்றி சுற்றி எடுத்துட்டு வாங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்க முடியல அப்படின்னா நாம் ஏற்கனவே கிளிப் போட்டிருந்தோம் இல்லையா ரைட் ஹேண்ட் சைட் பின்னுறப்ப, அதை வந்து நீங்கள் அதே மாதிரி கிளிப் போட்டுட்டு இந்த மாதிரி மேலே அந்த ஸ்ட்ராப் தெரியாத அளவுக்கு சுற்றி சுற்றி கொண்டு வாங்க. ஒரு 3 முறை சுற்றுனீங்கன்னா இந்த ஸ்ட்ராப் வந்து மறைஞ்சிரும். இந்த மாதிரி சுற்றி சுற்றி கொண்டு வந்துட்டு அந்த ஒயர் மீதம் இருக்கிற ஒயரை உள் பக்கமாக வச்சு நம்ம சொருகி விட்டுக்க போகிறோம். சிம்பிளான லாக் ஹேண்டில் வந்து பிக்னஸ் கூட ஈஸியாக மேக் பண்ணுற மாதிரி தான் இந்த ஹேண்டில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். ஹேண்டிலும் நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஆரம்பித்த இடத்துல இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு நம்ம வந்து பின் பக்கமாக எடுத்துக்கலாம். இந்த இடத்துல விடுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஹோலில் விட்டு இந்த ஒயரை பின் பக்கமாக இழுத்துக்கோங்க. அவ்வளோதான். வெளிப்பக்கமாக நம்ம சுற்றிட்டோம். ஒயரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டாப்பில் கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம பின் பக்கமாக எப்படி சொருகிறது, அந்த ஸ்ட்ராப் எப்படி மறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த ஒயரை பின் பக்கமாக எடுத்துட்டு இந்த ஸ்ட்ராப் இருக்கு இல்லையா, இதில் அப்படியே சுற்றி சுற்றி எடுத்துக்க போகிறோம். உள் பக்கமாகவும் சேம் அதே மெத்தடில் தான் நம்ம சுற்றி சுற்றி கொண்டு வர போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு 2-3 சுத்த அளவுக்கு நல்லா டைட்டாக சுற்றுங்க. ஹேண்டில் போட்டதுக்கப்புறம் டைட் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் ரொம்ப ஹேண்டில் வந்து க்ரிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம சுற்றிட்டோம். சுற்றினதுக்கப்புறம் இப்போ ஒயர் எப்படி சொருகிறதுன்னு பார்க்கலாம். நாட் இருக்கு இல்லையா, நாட்டில் விட்டுட்டு பேஸ்கெட்டில் இருக்கிற நாட்டில் விட்டு ஜிக் ஜாக்ல சொருகுங்க. அப்போ தான் ஹேண்டில் வந்து நல்லா க்ரிப்பாக கிடைக்கும். முடிச்சு எதுவும் போட தேவையில்லை. முடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி தெரியும். நான் வந்து ஃபஸ்ட்டு நேராகவும் அப்புறம் இந்த படிக்கட்டு மாதிரி வர்ற மாதிரி ஜிக்ஸாக்லாம் நம்ம வந்து சொருகிக்கலாம். பிரிஞ்சு வராது, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும் இந்த ஹேண்டில். இப்போ எல்லா ஒயரையும் ஒயர் இருக்கிற வரைக்கும் சொருகி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சிம்பிளான மெத்தடில் ஒயர் வந்து ஃபினிஷிங் வந்து சூப்பராக கிடைக்கும். லாக் ஹேண்டில் வந்து பர்ஃபெக்டாக போட்டுட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் ஒரு பக்கம் ஹேண்டில் போட்டேன் இல்லையா, சேம் அதே மாதிரி இன்னொரு பக்கம் 8 அடியில் 8.5 அடியில் 2 ஒயர் கட் பண்ணிவிட்டு அந்த பக்கமும் ஃபினிஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பேஸ்கெட் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஹேண்டில் வந்து ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பேஸ்கெட்டும் ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நம்ம சேனலில் நிறைய விதமான பேஸ்கெட் ஐடியாஸ்லாம் இருக்குது. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.